அப்போ திருநெல்வேலியில் இருக்கக்குள்ளே தான் வந்து கடைசியாக ஒரு அஞ்சு முறை கிட்டத்தட்ட போயிருப்பேன்.
வந்து போய் வந்து
வந்து போனது வந்து போனது ஒரு அஞ்சு முறை போயிருக்கேன். அப்போ கடைசியாக போகக்குள்ளே நாலஞ்சு பசங்களை அழைச்சிட்டு போனேன். நாலஞ்சு பசங்களை அழைச்சிட்டு போகக்குள்ள நல்ல பசங்க தான், பசங்க நல்ல பசங்க தான். ஆனால் உள்ளுக்குள்ளே மனசு எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
மாறும், தடுமாற்றம் வரும்,
நான் இது வரைக்கும் சரக்கு அடித்ததில்லை, பீடி சிகரெட்டு தொட்டதில்லை, சரிங்களா? என் உடம்பு ஏதாவது ஒன்று நாளைக்கு நான் என்ன கற்பனையில் இருந்தேன்னா வெடிகுண்டு தூக்குவோம், வெடிப்போம். ஸோ ஏன்னா இது ஒரு அமைப்பு பெருசாக இருந்ததா, துப்பாக்கி அடிப்போம்.
சிதறும்,
சப்போஸ் நம்மளை எதிரி சுட்டுட்டான், புண்ணு ஆறணும், ஆல்கஹால் உள்ளே இருந்தால் ஆறாது, அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதால எந்த ஒரு கெட்ட பழக்கமும் நான் வச்சுக்கல, பழகவே இல்லை.
பழகவே இல்லை.
இன்னும் ஒரு இன்னும் இல்லை, சாகிற வரைக்கும் அப்படியே ஓட்டிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இருந்ததால் இருந்தேன். அப்போ இவர் ஒரு அஞ்சு பசங்களை அனுப்பிவிட்டார். சரின்ட்டு அழைச்சிட்டு போனேன். அழைச்சிட்டு போனோடனே மேட்டூர் ஏறிட்டோம். ஏறிட்டு அங்கே பஸ் ஏறி ராமாபுரம் வரைக்கும் போயிட்டோம்.
இங்கே நீங்கள் அரியலூர் இருந்து எப்படி பயணம், எந்த வழியாக போவீங்க? இரவு நேரமாக, பகல் பகல் நேரமாக, பெரும் நைட்டு தான்,
பயணம் வந்து ஆ நைட்டு தான் நைட்டு தான் மேட்டூர் போனோம்னா மேட்டூரில் ஒரு ஒம்பதே முக்காலுக்கு பஸ் இருக்குது.
இரவு
ஆமாம், அதில் ஏறினோம்னா போயிடுவோம். போயிட்டு இதில் இந்த ராமாபுரத்தில் இறங்கணும். இறங்கின உடனே இவனை என்ன பண்ணானுவோம், மேட்டூர்லேயே சொல்லிட்டான், இவனு உள்ளே பேசிட்டாங்களாட்டுக்கு, காசு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், போயிட்டு அங்கே போய் எல்லாம் சரக்கு வாங்கிக்குவோம் அப்படின்னு இவனை முடிவு பண்ணிட்டாங்களாட்டுக்கு. நான் தனியாக வந்துட்டு இருந்தேன், உட்காந்தேன், இவனை உட்காந்தானோ வந்துட்டு இருந்தானோ. அங்கே போன உடனே கூப்பிட்டானுவான், ஏடாண்ணா டைலர் காசு எவ்வளோ இருக்குன்னானுவான். காசு இவ்வளோ தாண்டா இருக்குண்ணா. டக்குன்னு பிடுங்கிட்டானுவான். பிடுங்கிட்டு இதை போய் சரக்கு வாங்கிட்டு வாடா நானுவான். சரக்கு வாங்கிட்டு வந்தோன்னா அடிச்சுவிட்டானுவான்.
மேட்டூர்லேயே
மேட்டூர்லேயே அடித்தாச்சு. அடிச்சுட்டு காசு கையில் இல்லை, அந்த டிக்கெட்டு மட்டும்தான் இருக்குது. டிக்கெட் எடுத்தாச்சு, போய் இறங்கியாச்சு. நாங்கள் சொன்ன ஆள் வரல
கூட்டிகிட்டு போக வேண்டிய அது இரவு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அங்கே போயிருப்பீங்க.
வரல. இரவு, ஆமாம் ஆமாம், ஒரு சினிமா தேட்டர் இருக்கும் அந்த இடத்துல. கூப்பிட்டு போகிறோம், வரல. என்ன பண்ணுவீங்க?
திரும்ப வர்றது காசு இல்லை.
ஏற்கனவே ராமாபுரம் அந்த வழியாக நான் போயிருக்கேன் திருநெல்லிக்கு, கடைசியாக போகல, அப்போ வரல. அப்போ இவனை என்ன, இவனை அதாவது இவனை போராளினா எப்படி இருந்திருக்கணும்,
தேவையற்ற செலவுகள்லாம் தவிர்த்து பாதுகாப்பான நிலையில் இருந்திருக்கணும்.
போயிருக்கணும். கையில் சுத்தமாக இருந்த காசை காலி பண்ணிட்டானுவான்.
சரக்கு அடிச்சாச்சு.
ஆ அப்புறம் எப்படி என்ன பண்ணுவானுங்க சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள்.
இந்த அமைப்பு எப்படி இருக்கும்?
இந்த அமைப்புடைய கண்டிஷன் தெரிஞ்சிடுச்சா? ஆ எல்லாருமே இளவரசனோட இருந்தவனுவான்.
அப்புறமேல சரி ரைட்டு, வேறு வழி இல்லை. சேதுமணி அப்போ தான் கூப்பிட்டு போகிறேன். சேதுமணி என்ன பையன் என்னலாம், நீ வாணே உன் கூட நான் நடந்து வரேன். அவனும் குடிக்க மாட்டான். சரி வா நடந்து வரேன்ட்டு நடந்து வந்தான்.
சேதுமணி முதல்லயே உள்ளே போனவர் வெளியில் வந்துட்டு உங்களோட மீண்டும் வராங்க.
திரும்ப வெளியே வந்துட்டான். வந்துட்டு திரும்ப போகிறான். ஆமாம். அப்போ போகக்குள்ள நானும் சேதுமணியும் முன்னாடி போகிறோம், பின்னாடி இவனு வரானுவோம்.
நாலஞ்சு பேர்.
ஆமாம், பையன் தூக்கிட்டு வரானுவோம். வேறு வழி இல்லை, இங்கெல்லாம் தங்க முடியாது தம்பி, இவனும் மொழி தெரியாது. நான் இது வரைக்கும் பஸ்ஸுக்காரன்ட்ட தான் பேசியிருக்கேன், நான் எவன்ட்டையும் பேசினதில்லை பேசினதில்லை.
மக்கள்கிட்ட பேசுனதே கிடையாது.
இவனை என்ன பேசுவானோ எது பேசுவானோ நமக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நடப்போம் அப்படின்ட்டு நடத்தியே இழுத்துட்டு போனேன்.
திருநெல்வேலி நோட்டில் நடக்கிறீங்க
இழுத்து நடத்தி இழுத்துட்டு போயிட்டேன். இழுத்துட்டு போன பிறகு கேம்ப் ஒன்று இருக்குது அதில் திருநெல்வேலி ரோட்டில், பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் கேம்ப் ஒன்று இருக்குது.
ஊருக்கு முன்னாலேயே.
ஆமாம், அது அவுட்ரு ஒதுங்கி கிதுங்கி போயிட்டேன்.
அஞ்சு ஆறு பேர் போகும்போதும் எஸ்டிஎஃப் அங்கே இருக்காங்க, ஒரு சந்தேகம் இல்லை, அவங்க கேட்கல.
ஆமாம், அவன் இல்லை அந்த லைனுக்கு நாங்கள் போகல, ஒதுக்கிட்டோம்.
ஓ, காட்டுக்குள்ளே போயிடுறீங்க.
காட்டுக்குள்ளே ஒதுங்கி போயிடுறோம். ஒதுங்கி போயிட்டு பார்க்குறோம்.
விடிய கால நேரம் இருக்கும்.
ஆமாம், ஒதுங்கி போய் பார்க்குறோம். அவங்க எதிர்ப்புற வராங்க. எங்களை அழைக்க போனவங்க நாங்கள் ஆள் வரலன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்புற வராங்க. வந்தவங்க எங்களை கண்டுட்டு ஒதுங்கிட்டாங்க. ஜாமான்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க வீரப்பன்ட்ட. ஒதுங்கி பயந்துட்டாங்க, யார் போலீஸ் வேணுமோன்ட்டு. அப்புறம் நாங்கள் பார்த்து யார் என்னென்னு சவுண்டு போடப்போ அவங்க சவுண்டு போட அப்புறம் எங்களை கொண்டு போய் அங்கே விட்டாங்க.
ஆ, இவங்க எடுத்து இடத்த கொண்டு போயிடுறாங்க.
இடத்துல போய் கொண்டு போய் விட்டாங்க.
ஏன் அவங்க வராமல் போயிட்டாங்களா என்ன? அன்னைக்கு
அவங்க வந்து பார்த்துருக்காங்க, நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, அதனால் அவங்க போயிட்டான்ட்டாங்க.
மொதல் பஸ்ஸுக்கே பார்த்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம். அப்போ நம்ம இந்த நிலையில் இருக்கக்குள்ள அப்புறம் அங்கேருந்து கொண்டு போய் விட்டாங்க. விட்ட உடனே இவனை நடந்த உடனே முடியாமல் ஒரு ஆப்பிள் பெட்டி ஒரு பெட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்படியே பிரித்து வச்சார். எல்லாம் போடி இப்படின்னு பிடிச்சி தின்ட்டானுவான்.
ஆப்பிள் பெட்டி அவங்க வச்சுருக்காங்க,
ஆமாம், ஒரு ப ஏதோ பாக்ஸ் அப்போ தான் கொண்டு கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய பெட்டி. அது அப்புறம் எல்லாம் ஆள் எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அப்புறம் உடனே சரி இன்றைக்கி இட்லி செய்யலாமா இல்லை தோசை போடலாமா என்ன போடலான்னாரு. தோசை போடலான்னாரு. தோசையா? சரி என்ன பண்ண போகிறாங்க, சட்னிலாம் எங்கடா அரைக்கிறது போகிறதுன்னு கேட்டேன். எல்லாம் வந்துடும் அப்படின்னாரு. யாரோ எடுத்துகிட்டு வந்து தரப்போகிறாங்களே பக்கத்து வீட்டிலேருந்து பார்த்தா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஒரு பாறையில் வச்சு இடித்து அதை சட்னி ஆக்கி அப்புறம் ரெடி பண்ணி தராங்க. எல்லாமே அங்கேயே ரெடி பண்ணிக்கிறாங்க.
பாறையிலேயே இடிச்சு தான்.
ஆமாம். அப்போ அவங்களுடைய எந்த ஒரு இதாக இருந்தாலும் நுணுக்கமாக செய்கிறாங்களே.
சமையல்லையும் நுணுக்கம் இருக்குது.
அப்போ ஒரு ஒரு நாள் வந்து என்ன கறி தின்னதாலாம் டைலருக்கு கறியே இது வரைக்கும் தரல, ஏதாவது ரெடி பண்ணா கோயந்தா அப்படிங்கிறாரு. ரெடி பண்ணிங்கிறாரு. சரி எங்கே கறி எடுப்பாங்க என்ன பண்ணுவாங்க என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. இல்லை வா கறி ரெடி தானே கறி தானே சொன்னார் அண்ணன் சொன்னால் செஞ்சிருவா அப்படின்னு இழுத்துட்டு போகிறாரு.
கோயிந்த
ஆமாம். முழுங்கி ஒரு மூணு கை வெட்டுறாரு, இவ்வளோ நீளத்துக்கு மூங்கில் கை மூணு கை வெட்டுறாரு.
களி
ஆமாம். களியை வெட்டி துண்டாக சீவுறாரு. சீவி அதை நெருப்பு கொஞ்சம் காட்டுறாரு. நெருப்பு காட்டி ஒரு அனலில் காட்டிட்டு ஒரு குச்சி ஒரு ஆணி ஒன்று இருக்குது லேசாக செத்தி இது பண்ணி வச்சுருக்காரு. அதை கூறால் ஓட்டை போடுறாரு.
மூங்கில்
மூங்கில்ல ஓட்டை போடுறாரு. ஓட்டை போட்டு கவுதாரி கண்ணி கட்டுறாரு. கவுதாரிக்கு சுருக்கு வைக்கிறதுக்கு கண்ணி கட்டுறாரு. மூணு படல் கட்டி கொண்டு போய் இப்படி வச்சுட்டு வந்துடுறாங்க. கோழி காட்டுக்கோழி பிடிக்கிறதுக்கு இப்படி வச்சிடுறாங்க, கவுதாரி கண்ணி வச்சு பிடிச்சிடுறாங்க. அங்கே எதுப்புற போய் உட்காந்துக்கணுன்னாரு. நீ வெளில வந்துடக்கூடாது, அமைதியாக உட்காந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. நான் அமைதியாக உட்காந்தேன். இப்படி வச்சு ஒரு விசில் கொடுக்குறாங்க, தொண்டையில் கொடுத்து இப்படி குத்துறாங்க. குத்த குத்த அது கத்த கத்த எல்லாமே ஏதோ கூப்பிடுது அப்படின்ட்டு உடையாருது உடையாருது உடையாந்து எல்லாமே பொத்து பொத்துன்னு மாட்டிக்குது.
கோழிங்க வலையில்
ஆமாம், டக்குன்னு போய் அதை பொறுக்கி போடுங்கிறார். பொறுக்கி போட்டு திரும்பவும் ரெடி பண்ணி வைக்கிறோம். திரும்பவும் அது உடையாருது, மாட்டிக்குது, பிடிச்சிட்டு வந்துடுறோம். அதை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அன்னைக்கு க க சாம்பார் வச்சு அன்னைக்கு தெளிவாக சாப்பிட்டோம்.
அந்த இடத்துல துப்பாக்கி எடுத்து சுட்டு வேட்டையாடக்கூடாதுங்கிற சூழல்
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, துப்பாக்கி வந்து ஒரு தோட்டா வீணாகணும்னாலும் பயனுள்ளதாக இருக்கணும் ஒன்று. அடுத்தது பயன் வந்து ஒரு எதையும் எதை அடிக்கணும் எதை அடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. நம்முடைய தேவைக்கு தக்கன செய்யணும். ஒரு துப்பாக்கி அடித்தாங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே போய் தான் அடிக்கிறாங்க.
இருக்கிற இடத்துல இருந்து
ஆமாம், இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டரில் அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுவாங்க, வேறு இடத்துக்கு போயிடுவாங்க.
வேறு இடத்துக்கு போயிடணும்.
அந்த மாதிரிலாம் நுணுக்கமாக சிந்திக்கக்கூடிய தன்மைகள் அவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகம். சரியா? ஒன்று. அதுக்கு அடுத்தது ஒரு இடத்துக்கு நாங்கள் இப்போ இடம் போயிடணும், இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போகணும். போகக்குள்ள பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் அவர் கோயந்தவங்க கூட முன்னாடி போகிறேன், அப்படியே என் சட்டையை பிடிச்சி இழுக்கிறார்.
கோயிந்த
கோயந்தை இழுத்துட்டார். என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு தடமும் ஒன்றும் தெரியல எனக்கு. இதை ப இதை பாருங்கள், இருங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பில்லை பாருங்கள் அப்படிங்கிறாரு.
தரையில்
பில்லு வந்து இந்த பில்லு இருக்குல்ல, இப்படி ஒடிஞ்சு போகுது, மடங்கியிருக்கு.
மடங்கி இருக்கு.
அப்போ மடங்கி இருக்குன்னா இது யாரோ போயிருக்காங்க, யார் போயிருக்கா அப்படின்னு ஆலோசனை பண்ணுறாரு. அப்போ ஷூ இருக்குது, இதே பாருங்க ஷூ அடி. அப்போ போலீஸ் இந்த நடமாட்டம் இதில் இருக்குது, அப்படியே கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், கொஞ்சம் பின்னாடி போயிடும் அப்படின்ட்டு அப்புறம் வேறு தடத்தில் போகிறாங்க.
ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க நடக்கிறதும் போலீஸ் நடக்கும் தெரியுது வித்தியாசம்.
கண்டுபிடிக்கிறார்ல. நம்ம என்ன, நம்ம சட சடன்னு போயிடுவோம், அதான் நமக்கு தெரியும். அப்போ அவங்க எந்த அளவுக்கு கண்டுபிடிக்கிறாங்க?
காட்டு வாழ்க்கை, காட்டில் இருக்கிற அந்த செடி கொடிகள் எப்படியெல்லாம் மடங்கி இருக்கிறத பார்த்து
அந்த காட்டு மக்களுக்கு கூட தெரியாதாட்டுக்கு வீரப்பனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு
குறைவுதான்
காட்டு மக்களுக்கு கூட தெரியாது.
இந்த மாதிரி நுட்பங்கள்லாம்.
ஆமாம். அப்போ அந்த பில்லை பார்த்துட்டு அந்த பில்லை பார்த்துட்டு அப்படியே வெளியே இருக்கிறார். ஒன்று. அதே மாதிரி எந்த இடத்துல தங்குறாங்களோ அந்த இடத்துல துப்பாக்கி எடுத்துக்கிறாங்க. துப்பாக்கி இல்லாதவங்களுக்கு துப்பாக்கி எடுத்துக்கிறாங்க.
ஆ,
அப்போ பார்த்துக்குங்க.
ஒரு தங்க இடத்துல
ஆமாம், எந்த இடத்துல போய் தங்கினாலும் சரி, ஆளுக்கு துப்பாக்கி இல்லையா, சரி ஒரு துப்பாக்கி ஒன்று எடுத்துக்கிறாங்க. குழி பறித்து புதைச்சி வச்சுருக்காங்க காட்டில்.
அதை அப்படியே போய் எடுத்துகிட்டு வந்துடுறாங்களே.
இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனாங்கன்னா அங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க.
அங்கே ஒன்று வச்சுருக்காங்க.
அந்த இடத்துக்கு ஆளுக்கு போகும்போது அங்கே துப்பாக்கி எடுத்துக்கலாம்.
ஆமாம்
அங்கங்கே ஸ்டாக் பாயிண்ட் இருக்குது.
ஆமாம். அதனால தான் அவங்களுடைய திறமைகள் கொஞ்சம் இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சது, கடையில் வாழாமல் காட்டில் வாழ்ந்ததுக்கு தாக்கு பிடிச்சது காரணமே அவங்க தான்.
ரெண்டு மாநில போலீஸ், இராணுவம்,
இவ்வளவு சமாளித்தது அவர் அவ தான். இந்த நுணுக்கங்கள் தான் அவருடைய சிந்தனைகள்.
இந்த நுட்பம் தான்,
இந்த நுணுக்கங்களை வச்சு தான் அவர் வாழ்ந்தார். இல்லைனாலாம் வாய்ப்பு கிடையாது. இப்போ இங்கே தமிழ்நாடு விடுதலை படைக்குன்னா போலீஸ்காரன் அடித்தானா டப்பு டப்புன்னு காட்டி கொடுத்துருவான்.
அவ்வளோதான்.
இந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல போனால் பிடிக்கலாம்னு சொல்லுவான்.
அந்த மாதிரி மாட்டி
ஆனால் நான் பார்த்த வரைக்கும், நான் அடி வாங்கின வரைக்கும், காட்டுவாசி எவ்வளோ தான் அடித்தாலும் கழுத்தை அறுத்தாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான்.
பழங்குடிகள் அங்கே இருக்கிறவங்க
ஆமாம், பழங்குடிகள் சொல்ல மாட்டேங்கிறான். நானும் எவ்வளவோ அவங்க போராடினத்தை பார்த்தேன். அந்த அளவுக்கு சின்ன பணமாக்குனாங்க.
கூட வச்சு அடிக்கிறாங்க.
எஸ்டேப் அந்த அளவுக்கு இது அடித்தாங்க. என்னெல்லாம் ஐம்பத்தஞ்சு நாள் கண்ணை கட்டி வச்சு அடித்தாங்க. அப்போ அவனுக்கு காட்டி தரணும்னா காட்டி தந்துடலாம். எவனுமே காட்டி தரலையே,
வீரப்பனை பற்றியோ மற்ற தரவுகளை பற்றியோ அங்கே எந்த செய்தியும் சொல்ல மாட்டான்.
எதுவுமே காட்டி தரல, சொல்ல மாட்டான். அரிசி பருப்பு கேட்டாங்க, என்னை மிரட்டினாங்க, கொண்டு கொடுத்தான், அவ்வளோதான். வேறு எதுவும் சொல்ல மாட்டான்,
அதுக்கு மேலே எங்கே பார்த்தேன், எத்தனை முறை,
எதுவுமே சொல்ல மாட்டான்.
இதுதான்
ஆ இந்த இடத்துல கொடுத்தேன், கேட்டாங்க, நாங்கள் கொண்டு கொடுத்தேன், எனக்கு மிரட்டினாங்க, அதனால் கொண்டு கொடுத்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய வேறு ஏதாவது ஒரு குழு குழுக்க சொல்லுங்கள். அப்போ அவனும் இந்த வீரப்பனும் தமிழ் தான், நம்மளும் தமிழ் தான். நம்மளும் போராளின்னு சொல்கிறோம்ல, போராளி எனக்கு தகுதி இருக்கணும்ல. அப்போ வீரப்பன் போராளி தானே. உண்மையான போராளின்னா வீரப்பன் தான்.
அதுக்கான தகுதியான ஆள்களை வச்சுருக்காங்க.
தகுதி அவருக்கு இருக்குது, அந்த தகுதியை அவர் வளர்த்துக்கிட்டாரு. அப்போ நடைமுறை எப்படி? நீங்கள் இங்கேருந்து தமிழ்நாடு விடுதலை படைன்னு ஒரு போய் அங்கே என்ன பண்ணுறாங்க, அதாவது யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு டைரியில் எழுதி வச்சுருக்காரு.
அங்கே
ஆமாம், அதை வந்து சந்திரன் கொண்டு இருக்குது, கோவிந்தன் காட்டுறாரு, இதை இருக்குது பாருங்க அப்படின்னு. என்னன்னு கேட்டினா, தமிழ்நாடு விடுதலை படை அங்கே வந்தப்போ என்ன செஞ்சுது, என்ன செஞ்சுது, ஆமாம் நாங்கள் எவ்வளோ செஞ்சோம் அப்படிங்கிறத அவர் டோட்டல் போட்டு காட்டுறாரு.
காட்டுக்குள்ளே போகும்போது
இவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அப்போ அதெல்லாம் என்ன நிலைமைகள்?
வந்த பணம் என்னாச்சு, யாருக்கு பயன்பட்டது?
ம் ராஜகுமார் கடத்தின பிறகு தான் நாங்கள் போகிறோம் அப்புறம் திருநெல்வேலியில்.
ஆமாம், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் போகிறீங்க.
ஆமாம், அப்போ அவர் காட்டுறாரு. அப்போ இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி? அதாவது ஒரு ஊசி எடுத்து ஒரு புழுவில் குத்துனா புழு துடிக்குது, அப்போ அதுக்கு உணர்வு இருக்குது. நம்மளுக்கு உணர்வு இல்லைன்னு கிளாஸ் எடுக்கிறாங்க.
நடை நடைமுறையில் அது இல்லை.
தமிழ்நாடு விடுதலை படை கிளாஸ் எடுக்குது. ம் நடைமுறையில் இல்லையே, நடைமுறையில் இல்லை, நம்ம மனசில் வெறித்தனமாக நான் வளர்ந்துட்டேன், அதனால் அதில் இறங்கி போனேன்.
போனதுக்கு பிறகு நம்ம போன பாதை சரியில்லைன்னு தெரியுது.
எல்லாமே இதாக இருக்குது. அப்போ அறிவழகனும் தெளிவாக தான் இருந்தான்.
அப்போ
அறிவழகன் உங்களுக்கு முன்னே போயிட்டு வந்ததா? அதுக்கு பிறகு வந்தாரா?
அதுக்கு பிறகு வரல வரல.
வரல. ஆனால் அந்த அமைப்பை சரியாக கொண்டு போகணுங்கிறத தெளிவாக இருந்திருக்காரு.
அது வந்து அறிவழகன் வந்து ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி ரெடி பண்ணி எங்களால் இயக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. துப்பாக்கியை இங்கே கிடச்சிச்சு.
இங்கே கிடச்சிருது,
ஸ்பேர் எல்லாம் பொ பொறிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீரப்பன்ட்ட கொடுத்துட்டு வந்தாங்க. யார்? அறிவழகனும் செந்திலும் கொண்டு கொடுத்தாங்க.
கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
திரும்ப நீங்கள் அங்கே போகும்போது அந்த கண் அங்கே இருந்ததா?
இருந்தது இருந்தது கடைசி வரைக்கும் இருந்தது.
இருந்து செயல்படுதா? செயல்படுதா?
செயல்பட்டு பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருந்தார்.
கோவிந்தனும் வீரப்பனும் செயல்படு.
பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அதில் தேர்ந்து தேர்ச்சியப்பட்டவங்க. அப்போ எந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பாங்க
அது வரைக்கும் அவங்க பார்த்ததில்லை. ஏகே நாற்பத்தேழு
பார்த்ததில்லை. இது இப்போ மிலிட்ரி கன் இது போன பிறகு தான் நல்லா வேலை செஞ்சுது.
அவங்க செய்ய வச்சாங்க.
அவங்க அந்தளவுக்கு நுணுக்கமான வேலைகள் செய்வாங்க. நான் பார்த்த வரைக்கும் யாராலையும் செய்ய முடியாத ஒரு வேலையை செய்ய தகுதி அவங்க உள்ளவங்க.
இருக்குது.
ம்
இங்கே செயல்படுத்த முடியாமல் இருந்த அந்த கண் உள்ளே போய் சேரும்போது அங்கே வேலை செய்யும்.
ம் அப்போ எப்படி இருந்திருக்கும்? ஒரு துப்பாக்கி கட்டையை உடைக்கிறாரு, அதில் கிரீஸ் வைக்கிறாரு, டபுள் பேரில்
ம்
வச்சு ஃபிட் பண்ணுறாங்க. நம்மனா என்ன என்னைக்கே வச்சது அப்படியே ஓடிட்டு இருப்போம். அவங்க எப்படி கிரீஸ் எல்லாம் வைக்கிறாங்க? அப்போ அவங்களுடைய பாதுகாப்பு எப்படி வச்சுக்கிறாங்க?
அந்த படைக்கலனுங்கிறது தங்களுடைய உயிர்
அப்போ இவனுலாம் வந்து சும்மா ஏதோ ஒரு பைப்பை ரெடி பண்ணுறான், அதில் அஞ்சாறு உப்பு கட்டையை போடுறான், அதில் ஒரு டெட்டனேட்டை வைக்கிறான், ஒரு ஒயரை வைக்கிறான், முறுக்குறான், தூக்கி அடாசுறான். இதான் வேலை. இது ஒரு படைத்தளமா? நான் உள்ளே போனது ஒரு பெரிய இதாக இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் சும்மா டம்மி ஆக்கிட்டாங்க.
செயல்பாடு இல்லாத பண்ணிட்டாங்க.
ஆமாம், இப்போ தமிழரசனுடைய பேரை சொல்கிற அளவுக்கு தகுதிங்க எவனுக்குமே தமிழ்நாட்டில் டோட்டலாக கிடையாது.
இப்போ இருக்கிற ஆளுங்க
நான் பார்த்த வரைக்கும்
எல்லா அமைப்பும் அப்படித்தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் தமிழரசனுடைய வாழ்ந்த காலத்தை பற்றி கூட அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னென்னு கேட்டால் எல்லாம் சொல்லு செல்லில் நிறைய போடுறாங்க, அதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் கற்பனை பண்ணி இவங்கெல்லாம் கதை பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
நடைமுறை போராளி வாழ்க்கைக்கும் இவங்களுக்கு தொடர்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா அந்த அறிவழகன் வந்து என்னைக்கு கேட்டாலும் அப்போ வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா நோட்டா ரெண்டாயிரம் ரூபா நோட்டா வந்ததில்ல.
ஆயிரம் இருக்குது,
அப்போ வந்தப்போ அறிவழகன் தான் எங்களுக்கு காட்டுறான் பணத்தையே.
ஆயிரம் ரூபா நோட்டு
அப்போ வந்து எல்லாத்துக்குமே டோட்டலாக வந்து அவன் செலவுக்கு பணம் தரான். பணம் இல்லைன்னு இப்போ சுந்தரம் எல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்போ அன்றைக்கி வரான், பணம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. சரின்ட்டு எல்லாத்துக்கும் பணத்தை பரட்டி கொடுக்குறான். சைக்கிளில் இங்கே நான் மாத்தூர்லேருந்து சைக்கிளில் இங்கேருந்து குறிஞ்சிப்பாடி வரைக்கும் சைக்கிள்லேயே போயிருக்கேன். சைக்கிள்லேயே குறிஞ்சிப்பாடி வரைக்கும் போயிருக்கேன்.
நாற்பது கிலோமீட்ரு,
நாற்பது கிலோமீட்டர் இல்லை, இங்கேருந்து ஒரு நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பதுக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வரும்.
தொண்ணூறு ம் கடலூர் கொஞ்சம் பேர்
இங்கேருந்து சைக்கிள்லேயே போயிருக்கேன். அப்போ க இது வீர இவன்ட்ட இளவரசன் வந்தவனை கேட்டேன், எப்படா வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க, நாங்களாம் சைக்கிளில் போனான்னு. உன் தலையெடுத்து சைக்கிளில் போனேன், நீ போனால் நாங்கள் என்ன எங்கள் சைக்கிளில் போக சொல்லியா அப்படிங்கிறான். சுந்தரம் கடைசி வரைக்கும் சைக்கிள் மிச்சாருங்க, சாகுற வரைக்கும்.
சாகின்றதா பிடியிலேருந்து வந்த பிறகு சைக்கிள் தான் ஓட்டினார்.
சுந்தரம் கடைசியாக என்கிட்ட சொன்னார், நான் கொஞ்சம் கேப்பா பேச்சு கேட்டேன் அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னா, இல்லை உங்களை தவறாக நினச்சிட்டேன், கடைசியில் தான் எனக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரிஞ்சுது, அதனால் என்னை தப்பாக நினச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னு கேட்டினா, இந்த அரசியல் நுண்ணோட்டங்களை உங்கள்கிட்ட நான் சொல்லலை, வகுப்பு எடுக்கவில்லை உங்கள்கிட்ட நான் இன்னும் சொல்லலை, இந்த அமைப்பு எதுக்காக வந்தது, ஏன் வந்தது, என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எதுவும் உங்கள்கிட்ட புகுத்தலை அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்திருந்தால் உங்களுடைய வீர தீரங்கள் எல்லாமே வெளி வெளியாக வேறு மாதிரியாக வந்திருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.
நீங்கள் வீ நீங்கள் வீரப்பன் சந்திப்புக்கு போனதுக்கு பிறகு தான் சோழ சுந்தரம் சந்திக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அவருக்கு தெரியும் நீங்கள் போனது வந்தது செயல்பட்டது எல்லாமே அவருக்கு தெரியும்.
எல்லாமே தெரியும். ம் அப்போ அவர் என்ன நுணுக்கங்கள், என்ன சிந்தனைகள், அவர் ஜெயிலேருந்து வெளியே வரார், வெளியே வந்த பிறகு பேசுகிறோம். அப்போ கடைசியாக போய் திண்டலிக்கு அப்போ தான் போகிறோம். போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சொல்கிறேன், ஏன்னா நான் புறப்படுறேனே, இனிமேல் நான் வரமாட்டேன்.
அந்த கட்டம் வரைக்கும் நீங்கள் அஞ்சு முறை போகும்போது ஒரு பத்து பேருக்கு மேலே கூட்டி போய்விட்டுருப்பீங்க.
ஆமாம், எல்லாருமே வந்துடுறானுங்க,
சரி, நீங்கள் போயிட்டு அடுத்த முறை போகிறதுக்குள்ள வந்துடுறான்.
வந்துடுறாங்க. எவனுமே தாக்கு பிடிச்சி இருக்கிறதில்ல. ஏன்னா எல்லாம் கொள்கையோடு போயிருந்தால் தான் அங்கே இருப்பான். சேதுமணி மட்டும்தான் கொள்கையோடு இருந்தான். நான் அங்கே போய் மட்டும் என்ன பண்ண போகிறேன், இங்கே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு கூப்பிட்டு பார்த்தேன். வரல, நான் இங்கே இருக்கிறேனே அப்படின்னா, சாவுற வரைக்கும் இவங்க கூடயே இருறா, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்தேன். அப்போ வீரப்பன்ட்ட சொன்னேன். வீரப்பன் அப்போ தான் ஒரு கேசட்டை போட்டு காட்டினார். கேசட்டில் என்ன காட்டிருந்தாங்க தெரியுமா? வர டைலர் வராரு, நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், இதோடு அவர் கடைசி இது, அவர்கிட்ட பணங்களும் கொடுக்காதீங்க, அவர் போலீஸுக்கு உளவுத்துறை, நீங்கள் உங்கள் இடத்த மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லி பேசி கேசட்டை கொடுக்குற. அந்த கேசட்டை என்கிட்ட போட்டு காட்டுறாரு வீரப்பன்.
உன்னை பற்றி இப்படி தான் உங்கள் தலைமையிலேருந்து கேசட் வந்திருக்குன்ட்டு
ஆமாம், அதுக்காக தான் உன்கிட்ட பத்து லட்ச ரூபா நான் தரேன்னு சொன்னேன், நீங்கள் அதை வாங்கலை, அதன் பிறகு தான் உங்களுடைய இதை எனக்கு நான் ஆராய்ச்சி பண்ணேன், உங்களை எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்கிறார் வீரப்பன்.
அந்த நாட்டு கேசட்டில் வந்த மாதிரி நீ தவறான ஆள் இல்லைங்கிறார்.
ஆ அப்போ அவர் கேசட்டில் பேசி இந்த ஆள் இந்த அளவுக்கு பேசியிருக்கானா எப்படி இருக்கும்?
அனுப்பி விட்றாலே எப்படி இருக்கான்,
ம் அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், ஏன்னா பார்த்து எச்சரிக்கையாரு, இவங்களால் உயிருக்கு ஆபத்து வந்துடுற போது கொஞ்சம் எச்சரிக்கையாருங்கன்ட்டு வந்தேன். நான் எப்படியாவது தொடர்பு எடுத்து உங்கள்கிட்ட வந்துடுவேன், பார்த்துக்கிறேனே அப்படின்ட்டேன். சொல்லிட்டு வந்தேன். வந்து கொஞ்ச நாளில் இவனை வந்துட்டானு, எல்லாமே எல்லாமே வந்துட்டானுவன், மீதியெல்லாம் வந்துட்டாங்க.
எல்லாமே கிளம்பி வந்துட்டாங்க. சேதுமணி தவிர மீதி எல்லாம் வந்துட்டாங்க.
அப்போ அங்கே இருந்து இதில் என்னென்னா, அங்கே இருந்து ரெண்டு பேர் நாகப்பாவை கடத்துகிறாங்களே, கடத்திக்கிட்டு
அதுக்கு எவ்வளோ நாளைக்கு முன்னே நீங்கள் வந்தீங்க கடைசியாக?
நான் வந்து ஒரு மாதம் கழித்து தான் கடத்துகிறாங்க.
நாகப்பா
நாகப்பாவை கடத்தின பிறகு கடத்தக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் கடத்தி கொண்டாந்து வச்சிடுறாங்க. பசங்க சின்ன பசங்க தான், விவரம் தெரியாது அவங்களுக்கு, பய உணர்வு, காட்டில் இருந்தது கிடையாது. சும்மா ஊரை சுற்றிட்டு இருந்தவனுக்கு எப்படி இருக்கும்? ஊரை சுற்றுறான் சுற்றுறான் சுற்றிட்டு தானே இருப்பான்.
இங்கே அரியலூர் இந்த பக்கம் ஜெயங்கொண்டம் முந்திரி காடுகள் இதில் போனவங்க தான்
ம் இது சும்மா சும்மா வண்டி எடுத்துகிட்டு எந்த நேரமும் சுற்றுவான். எவன் வண்டியோ சொந்த வண்டியாக வாங்குறான், திட்டு வண்டி தானே, இதை எடுத்துகிட்டு சுற்றுறவன் தானே. அப்போ அந்த மாதிரி சுற்றுறவன் என்ன பண்ணுவாங்க? அப்போ வீரப்பனை கொண்டாந்து நாகப்பா கொண்டாந்து வச்சிடுறாங்க. இவர் கவுண்டன் வந்து ஏதோ அரிசி பருப்பு வாங்க போகிறாரு. கூட சேதுக்குள்ளேயும் அவனும் சேதுமணியும் அவனும் போகிறாங்க. மீதி பேர் அங்கே இருக்கான். அங்கே உள்ளே அவங்க கூட ஒரு ஆள் இருந்துக்கிட்டான். மீதி ரெண்டு பேர் வரான். சேதுமணி சட்டையெல்லாம் இவன் கழட்டி வச்சுட்டு எல்லாமே கழட்டி வச்சுட்டு யூனிஃபார்ம் கையில தான் போகிறாங்க. அவுட்ரு போகல, கையில் தான் போவாங்க.
வழக்கமாகவே காட்டை விட்டு வெளியே போகும்போது லுங்கி சட்டை
கையில் போகிறாங்க. இங்கேயே உட்காந்துருக்காங்கிறாங்க. அப்போ இங்கே நகையை கழட்டி வச்சுட்டாங்க, பணத்தை எடுத்து வச்சுட்டாங்க. இவங்க மட்டும்தான் போகிறாங்க. அந்த நகையும் பணத்தையும் இவங்களை தூக்கிட்டு வந்துடுறானு.
பசங்க இங்கேருந்து போன பசங்க
அப்போ அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்?
இது எப்படி போராளியாகும்?
ம்
செலவுக்கு பணம் கிடைச்சோன்னா கிளம்பிட்டாங்க.
அப்போ அவங்களுடைய புத்திகள் எப்படி? இவன்லாம் போராளின்னு சொல்லி இந்த ஆள் அனுப்பிவிட்டான்ட்ட, இளவரசன் அனுப்பிவிட்டான், இவன்லாம் கொண்டு அங்கே விடு அப்படின்னு. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருப்பான்? என்னை பற்றி இவ்வளோ குறை சொன்னவன், நான் அவன் கூட இருந்தவன்
இந்த அனு இந்த அனுப்பி விட்ட ஆள்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்?
என்ன சொல்லியிருப்பான்? அப்போ அவனும் கடத்திட்டானுவான், நாகப்பாவை கடத்திட்டானுவான். இளவரசன் இங்கே வெளில தான் இருக்கான். இவன் போய் பேட்டி கொடுக்குறான் நக்கீரன்ல. nakkheeran புத்தகத்தில் பார்த்தீங்களா, அட்டை படத்தில் நான் சொன்னால் வீரப்பன் கேட்பான்னு போட்டான். பார்த்தீங்களா? உங்கள் பத்திரிக்கை தானே, அந்த பத்திரிக்கையில் போட்டான். அப்போ நான் நானும் இன்னொரு பையனும் அரியலூர் போகிறோம்.
வேறு வழியா? ம்
ஆ போகிறோம். அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். பத்திரிக்கை எடுத்து வைக்கிறாங்க.
கடையில்.